வணக்கம் நண்பர்களே, உலகத்தில் உள்ள மரங்கள்லே உயரமானது எது தெரியுமா? ஹைப்ரியான்கிற செம்மரம் தாங்க. இதோட உயரம் 380.8 அடி. கேட்டால் தலை சுத்துதா? அமெரிக்காவில் உள்ள ரெட்வுட் நேஷ்னல் பார்க்கில் தான் இந்த மரம் இருக்குது. ஹைப்ரியான் மட்டும் இல்லாமல் உலகத்தோட இரண்டாவது உயரமான மரமான ஹீலியோஸ், நான்காவது உயரமான மரமான ஐகாரஸ், ஐந்தாவது உயரமான மரமான டேடாலஸ், இந்த மூணு உயரமான மரங்களும் இதே பார்க்கில் தாங்க இருக்குது. உலகத்தில் உள்ள மூன்றாவது உயரமான மரத்தை பற்றி இந்த லிஸ்ட்டில் நான் சொல்லலை, கவனிச்சிங்களா? அதோட பெயர் ஸ்ட்ரேட்டோஸ்பியர் ஜெயட். அதுவும் அமெரிக்காவில் தான் இருக்குது. அங்கே உள்ள ஹம்போல்ட் ரெட்வுட் ஸ்டேட் பார்க்கில் அந்த மரம் இருக்குது. இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னா, உலகத்தில் உள்ள மிக உயரமான 5 மரங்களுமே செம்மரங்கள் தான். ஐந்துமே அமெரிக்காவில், அதுவும் கலிஃபோர்னியாவில் தாங்க இருக்குது. இந்த 5 மரங்களுமே அருகி வரும் மர இனங்கள் வரிசையில் சேர்க்கப்பட்டுள்ள கோஸ்டல் ரெட்வுட் வகையை சார்ந்தது. பொதுவாக இந்த வகை மரங்கள் 1200ல இருந்து 2200 வருடம் வரை உயிர் வாழும். இந்த வகை மரங்கள் அமெரிக்காவோட வட கடற்கரை ஓரங்களில் காணப்படுது. காட்டுத்தீயை சமாளிக்கக்கூடிய மரங்கள் இவை. இதோட மரப்பட்டைக்கு ஃபயர் ரெசிஸ்டன்ட் கெப்பாசிட்டி உண்டு. சரி, இனி நம்ம ஹைப்ரியானுக்கு வருவோம். 2006ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 25ஆம் தேதி கிறிஸ்ட் அட்கின்ஸ் அப்புறம் மைக்கேல் டெய்லருங்கிற இரண்டு இயற்கை ஆராய்ச்சியாளர்கள் தான் இந்த மரத்தை கண்டுபிடிச்சாங்க. இதுக்கு 600லேருந்து 800 வயசு இருக்கும்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. இந்த மரம் இருக்கிற எக்ஸாக்ட் லொக்கேஷனை இன்னும் சீக்ரெட்டாக தான் வச்சுருக்காங்க. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது கூட ஹைப்ரியான் இல்லைங்க. அது இருக்கிற இடம் தெரிஞ்சால் ரீல்ஸ் போடுறேன்னு போய் அதோட சரௌண்டிங் ஏரியாவை அழிக்கிற கூட்டம், அதை வெட்டி வித்துடலான்னு நினைக்கிற கூட்டம்னு வரக்கூடியவங்க கிட்ட இருந்து இந்த மரத்தை காப்பாற்ற முடியாதுல்ல. சீக்ரெட்டாக வச்சுருந்தும் கூட அதை தேடி போகிறவங்களோட எண்ணிக்கை ரொம்ப கூடுனதால் 2022ஆம் ஆண்டும் ஜூலை மாதத்துல இருந்து அந்த என்டையர் ஏரியாவையே க்ளோஸ் பண்ணிட்டாங்களாம். ஒரு மரம் நல்லபடியாக வளரணும்னா அதை சுற்றியுள்ள சரௌண்டிங்கும் ரொம்ப முக்கியம். இது நம்ம மனுஷங்களுக்கு எப்போவுமே புரியாது. ஸோ எப்போவுமே ஹைப்ரியான் இருக்கிற இடம் சீக்ரெட்டாகவே இருக்கட்டும். நன்றி நண்பர்களே. இதை போன்ற காடு காணுயிர்கள் பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தமிழில் தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பேரன்புடன் டாக்டர் வானதி ஃபைசல்.